திருச்சி மணப்பாறை அருகே தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னப்பன், வயது 34. இவர் புனித வெள்ளியை முன்னிட்டு அதே பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர்களான ஜான் கென்னடி, அகஸ்டின் ராபர்ட், அற்புதராஜ், மில்டன் ஆகியோருடன் கேரளாவில் உள்ள தோமையர் சர்ச்சுக்கு காரில் சென்றார். பிரார்த்தனை முடித்து இன்று மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். மதியம் 3 மணி அளவில் வேடசந்தூர் டு ஒட்டன்சத்திரம் சாலையில் வந்தபோது அய்யனார் கோவில் அருகே எதிரே பஞ்சு மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி மீது கார் பயங்கரமாக மோதியது. எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்தில் கார் அப்பளம் போல் நொறுங்கி சின்னாபின்னமானது. இடிபாடுகளுக்குள் இடையே சிக்கி 6 பேர் அலறினர். காரை ஓட்டி சென்ற சின்னப்பன், முன்பகுதியில் இருந்த ஜான் கென்னடி இருவரும் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தனர். படுகாயங்களுடன் சிக்கி தவித்த மற்றவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ராபர்ட் பரிதாபமாக இறந்தார். வேடச்சந்தூர் தீயணைப்பு வீரர்கள் ஜான் கென்னடி மற்றும் சின்னப்பனின் உடலை காரின் இடிபாடுகளுக்குள் இருந்து போராடி மீட்டனர். எதிரே லாரியை ஓட்டி வந்தவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். விபத்து நடந்து அரை மணி நேரம் வரை சம்பவ இடத்திற்கு போலீசார் வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வேடச்சந்தூர் போலீசார் விபத்து குறித்து விசாரிக்கின்றனர்.